ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எஸ்பிஓவில் நம்மளுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ப்ரமோஷன் டீமில் இப்போ நம்மளுக்கு 1 லேக் ரீச் ஆயிடுச்சு. அதனால் நம்ம அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ready to buy coupon sales team, இல்லைன்னா நான் கண்டினியூ பண்ண விரும்பலை அப்படிங்கிறது ரீஃபண்ட் டீம். இது ரெண்டு மட்டும்தான் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணல அப்படின்னா உங்கள் ஐடி ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடும், ரீஃபண்டும் வராது, நீங்கள் சேல்ஸ் டீம்லேயும் போக முடியாது. நீங்கள் கட்டின காசை எடுக்கணுன்னா ரீஃபண்டை செலக்ட் பண்ணுங்கள். இல்லை என்னால் சேல்ஸ் டீமில் பண்ண முடியும் அப்படின்னா சேல்ஸ் டீம் செலக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட சேல்ஸ் டீமில் நம்ம செலக்ட் பண்ணிட்டோன்னா நம்மளோட ஐடிக்குள்ளே போனோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். ஆக்டிவ்னு சொல்லிட்டு சேல்ஸ் டீம் ஆக்டிவ் அப்படின்னு ஷோ ஆகும். நம்மளுக்கு கீழே யாரெல்லாம் நம்ம டவுன்லைன்ஸ் எல்லாம் எத்தனை பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மை டவுன்லைனில் இருக்க கவுண்ட்லேயும் உங்களுக்கு மெம்பர்ஸ் காட்டுவாங்க. ஓகேங்களா? இதுதான் நம்மளுக்கு ஐடிக்குள்ளே க்ளீனாக ஆக்டிவ்னு காட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா. அதுவே நீங்கள் ஆக்டிவ் ப்ரமோஷன் டீமில் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். நீங்கள் எந்த டீமில் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களோட ஐடிக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக இந்த இது வந்து நீங்கள் ஷோ பண்ண பார்க்க முடியும். அப்புறம் நீங்கள் வந்துட்டு எது ரீஃபண்ட் டீம் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டோட்டலாகவே க்ளோஸ் ஆகிடும், சஸ்பெண்டட் ஆகிடும். உங்கள் ஐடிக்குள்ளே நீங்கள் போக முடியாது. நீங்கள் ஆல்ரெடி பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா நோ ப்ராப்ளம், அதை நீங்கள் செக் பண்ணக்கூட முடியாது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் இந்த ப்ரமோஷன் டீமுக்குள்ளே நீங்கள் போக முடியாது. சஸ்பெண்டட் டீம் தான், அதாவது ரீஃபண்ட் டீம். நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லா வெப்சைட்லேயும் எல்லா குரூப்லேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி அனுப்பிச்சிட்ருக்காங்க. இன்று மாலை 5 மணி வரை மட்டுமே இந்த வாய்ப்பு இருக்கும். இந்த நாளை தவறவிட்டால் உங்கள் ஐடி ப்ரீமியம் ஆர் பேசிக் முடக்கப்படும், உங்கள் ஐடி நிரந்தரமாக முடக்கப்படும். ஓகே, இது மாதிரி உங்களோட மெம்பர்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆர் உங்கள் லீடர்ஸ் இந்த மாதிரி போட்டுட்ருப்பாங்க. ஸோ உங்களோட ஆப்ஷன் என்னவோ அதை சீக்கிரமாக செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறது நம்ம சீக்கிரமாக ஆரம்பிக்கணும். எஸ்பிஓக்கு நம்ம என்ன விருப்பங்கிறத தெரிவிப்படுத்துருங்க. நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா எதுவுமே இல்லாமல் போயிடும். ஸோ நீங்கள் சீக்கிரமாகவே உங்களோட ஆப்ஷனை செலக்ட் பண்ண பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இன்றைக்கி ஈவினிங் மட்டும்தான் இந்த டைமுக்கு சொல்லியிருக்காங்க. நோட்டீஸ் போர்டில் நேற்று அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. நீங்கள் வந்து இப்போ அந்த ஒர்க்கில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, இப்போ கண்டென்ட் ரைட்டர்னால் கண்டிப்பாக லேப்டாப் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மூலியமாக தான் நம்ம பண்ண முடியும். அதுவே டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் ஒர்க்குக்கு நீங்கள் யூடியூபராக இருக்கணும். ஆல்ரெடி யூடியூப் சேனல் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நியூ யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணாலும் சரி, நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணணும். மைக்ரோ டாஸ்க்னால் ஆல்ரெடி நம்ம பண்ண ஒர்க்கு தான், ரிவ்யூ பண்ணணும், ஆர்டிக்கல் ரீட் பண்ணணும், வீடியோ பார்க்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் கொடுப்பாங்க. அது மூலயமா நம்மளோட ஒர்க்கை நம்ம ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சீக்கிரமாக இந்த வேலையை முடிச்சிட்டிங்கன்னா நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு விட்ராவல் இன்றைக்கி ஈவினிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம வேலையை சீக்கிரம் முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. லைக், ஷேர், கமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங் my channel.